அனைவருக்கும் வணக்கம். ஒரு குழந்தையினுடைய ஜாதகத்தை வைத்து பெற்றோர்கள் நிலையும், இரண்டாவதாக அக்குழந்தைக்கு இளைய சகோதரன் சகோதரி இருக்குமா இருக்காதா என்பதையும், அப்படி அந்த இளைய சகோதரன் சகோதரி இருந்தால் ஆணாக இருக்குமா பெண்ணாக இருக்குமா, எப்போது இருக்கும் என்பதையும் எவ்வாறு கணிப்பது என்பதை ஒரு உதாரண ஜாதகத்தின் மூலம் பார்க்கலாம். பொதுவாக இப்போ குழந்தைங்க பிறந்துட்டா அப்பாவோட ஜாதகம் செல்லாது அப்படிங்கிறாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. அவருடைய கர்மா அவருடைய தான் சேரும். ஒருவர் இருக்கும் வரையில் அவருடைய ஜாதகம் அவருக்கு வேலை செய்யும். குடும்பம் என்று ஆனவுடன் மனைவி குழந்தைகளுக்கு நடக்கும் தசாபுத்தி அமைப்புகளின் தாக்கம், அதாவது குடும்ப தலைவரின் மீது சற்று ஆதிக்கம் செலுத்தும். நல்ல பலன்களாக இருந்தால் நல்ல பலன்கள் நடக்கும். தந்தைக்கு நல்ல பலன்கள் நடந்து குழந்தைகளுக்கும் மனைவிக்கும் கெட்ட அமைப்புகள் இருந்தால் சற்று பலன்களில் சற்று குறைவு ஏற்படும். எனவே குடும்பம் என்று வந்தவுடன் எல்லோருடைய ஜாதகத்தையும் ஒட்டுமொத்தமாக சேர்த்து வைத்து பலன் கூறுவது துல்லியமாக பலன் இருக்கு. அதை நிறைய வாடிக்கையாளர்கிட்ட சொல்கிறோம், அதை ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. உதாரணமாக ஒரு வாடிக்கையாளர் கேட்குறார், அதாவது அவருக்கு நல்ல ஒன்பதாம் தேதி திசை பாக்கியாதிபதி திசை உங்களுக்கு நல்லா தான் போயிட்டு இருக்குங்க. இல்லைங்க, ரெண்டு வருஷமாக கொஞ்சம் சிரமமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. குழந்தைக்கு மனைவிக்கு என்ன ராசி அப்படின்னா, ஒருத்தர் அஷ்டம சனியில் பிறந்திருக்காங்க, ஒருத்தர் ஜென்ம சனியில் இருக்காங்க. அப்புறம் எப்படி பலன்கள் வரும்? ஒருவர் தனி மனிதனாக இருக்க வரைக்கும் அவருடைய நல்லது கெட்டதுகள் அவரை தான் சாரும். குடும்பம் குழந்தைகள் என்று வந்தவுடன் குடும்பம் குழ மனைவி குழந்தைகளுடைய தா ஜாதகத்தின் தாக்கம் கணவரை கண்டிப்பாக கணவரின் மீது ஏற்படும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. சரி, இப்போ ஒரு குழந்தையோட ஜாதகத்தை வச்சுக்கிட்டு அவருடைய தாய் தந்தை அமைப்புகள் எவ்வாறு இருப்பார்கள் பொருளாதார ரீதியாக, மேலும் அவருடைய ஆயுள் மற்றும் இளைய சகோதரன் இருக்குமா, எப்பொழுது இருக்கும், அது ஆணா பெண்ணா என்பதை எவ்வாறு கணிப்பது என்பதற்கு இந்த உதாரண வீடியோ. இந்த ஜாதகர் பிறந்தது பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபது பதினொன்று பதினஞ்சு ஏஎம்ங்கிற அளவில் பிறந்திருக்கார். கன்னி லக்னம், சிம்ம ராசி, மக நட்சத்திரம். நான்காம் இடத்தில் குரு கேது, ஐந்தாம் இடத்தில் சனி, ஏழாம் இடத்தில் செவ்வாய், ஒன்பதாம் இடத்தில் சுக்கிரன், பத்தாம் இடத்தில் புதன் ராகு, பதினொன்றில் சூரியன், பன்னிரெண்டில் சந்திரன். இந்த ஜாதகத்தில் விசேஷமாக பார்த்தீங்கன்னா குரு அங்கே கேந்திராதிபதி தோஷம் பெற்றாலும் கேதுவுடன் இணைந்து கேந்திராதிபதி தோஷத்தை இழக்கிறார். மேலும் குரு ராகு கேதுக்களுடன் சம்பந்தப்பட்டு விட்டார். அதே போல புதனும் கேந்திராதிபதி தோசை தோஷத்தில் அமைந்து ராகுடன் இணைந்து கேந்திராதிபதி தோஷத்தை இழந்து விட்டார். இல்லை என்றால் குருவும் புதனுமே இங்கு கேந்திராதிபதி தோஷத்தை வலுவ வலுவாக தருவார்கள் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. சரி, இந்த பொண்ணுக்கு வந்து கேது திசை, குருவோட சேர்ந்து புதனோட பார்வை பெற்ற இந்த கேது திசை ஒன்றும் பெரிய கெடுதல் குழந்தைக்கு நடக்கிற வாய்ப்பு இல்லை. சுக்கிர திசை ஆரம்பிக்கிறது. இப்போ சுக்கிர திசையில சுக்கிர புத்தி தான் போயிட்டு இருக்கு. இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா அதாவது ஒன்பதாம் அதிபதி ஒன்பதிலே ஆட்சி பெற்று சூரியனும் சந்திரனும் பரிவர்த்தனையாகி சூரியனை சனி பார்த்தாலும் ஒன்பது அதாவது பத்து பதினொன்று கூடிய சூரிய சந்திரர்கள் பரிவர்த்தனையாகி சந்திரனையும் ஒன்பதாம் அதிபதியும் குரு பார்த்து சந்திரனையும் குரு பார்த்து நல்ல யோகம், பெற்றோர்களுக்கு நல்ல அமைப்புகளை தரக்கூடிய ஜாதகம், நல்ல பெற்றோர்கள், தாய் தந்தை அமைப்புகள் இந்த ஜாதகத்தில் நன்றாகவே இருக்கிறது. ஒரே ஒரு குறைன்னா லக்னத்தில் லக்னாதிபதியை செவ்வாய் பார்க்கறது, அதுவும் கூட குருவின் வீட்டிலிருந்து தான் பார்க்கிறார். ஒன்றும் பெரிய கெடுதலான அமைப்புகள் இல்லை. இங்கே லக்னாதிபதி புதன் ராகுவுடன் இணைந்தாலும் ஒரு பதிமூணு டிகிரி விலகி தான் இருக்கிறார், ஒன்றும் ராகு பங்கப்படல. அதே சமயம் தனது கேந்திராதிபதி தோஷத்தையும் விளக்கிறார். இப்படி ரெண்டு விதமாக தான் நம்ம பலன் பார்க்கணும். இந்த அமைப்பில் சுக்கிர தசை சுக்கிர புத்தி. சரி, இந்த ஜாதகிக்கு இளைய சகோதரம் இருக்குமா இருக்காதா? இளைய சகோதரி குறிக்கக்கூடிய பாவகம் மூன்றாம் பாவகம். மூன்றாம் பாவகம் மூன்றாம் பாவகாதிபதி. மூன்றாம் பாவகாதிபதி செவ்வாய் அங்கே மூன்றாம் பாவகமே பெண் ராசியாகி மூன்றாம் பாவகாதிபதி செவ்வாய் ஆண் ஆண் கிரகமாக இருந்தாலும் அவர் பெண் ராசியில் போய் அமர்ந்து நடக்கின்ற தசாநாதனுக்கு வந்துவிட வேண்டும். சுக்கிரன் ஒன்பதாம் வீட்டிலிருந்து மூன்றாம் வீட்டை பார்த்து வலுப்படுத்துகிறார். சுக்கிரன் ஒரு பெண் கிரகம், பெண் ராசியிலேயே இருக்கிறார். மூன்றாம் பாவகமும் பெண் ராசி. அந்த பெண் ராசி ஒரு பெண் கிரகம் சுக்கிரன், அதாவது தனது சொந்த வீட்டில் ஆட்சி பெற்று தனது மூன்றாம் வீட்டை வலுப்பெற்று பார்க்கிறார். இந்த அமைப்பில் இந்த ஜாதகருக்கு இளைய சகோதரி தான் இருக்குமே தவிர இளைய சகோதரன் இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. காரணம் என்ன கேட்டீங்கன்னா, அதாவது மூன்றாம் பாவகத்தோடு ஆண் கிரகங்கள் யாரும் தொடர்பு கொள்ளவில்லை. குருவும் அங்கே ராகு கேதுக்களோடு சம்பந்தப்பட்டு விடுகிறார். இந்த அமைப்பில் பார்த்தீங்கன்னா, அதாவது மூன்றாம் பாவகம் பாவகாதிபதி காரகர் செவ்வாய் இந்த மூன்றையும் இணைத்துத்தான் ஆனா பெண்ணா என்பதை மூணு ஒரு புள்ளியில் கொண்டு இருக்கும்போது தான் ஆனா பெண்ணா என்பது தெரியும். இந்த அமைப்பில் இந்த ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா மூன்றாம் பாவகாதிபதி செவ்வாய் ஏழாம் இடத்தில் போய் கோந்து ஏழாம் இடத்தில் கோந்து பெண் ராசியில் கோந்தமெல்லாம் சனியின் பார்வையை வேற வாங்கிறார். அப்போ மூன்றாம் பாவகாதிபதி சற்று பாதிக்கப்பட்டிருக்கிறார். மூன்றாம் பாவகாதிபதி வலிமையாக இல்லை. இங்கே மூன்றாம் பாவகத்தையோ மூன்றாம் பாவகாதிபதியோ குரு பார்த்திருந்தால் கண்டிப்பாக ஆண் வாரிசு கிடைத்திருக்கும். இல்லை, இங்கே மூன்றாம் பாவகத்துக்கும் இல்லை, மூன்றாம் பாவகாதிபதிக்கும் குருவின் தொடர்பு இல்லை. பெண் கிரகமான சுக்கிரன் தான் பார்த்தீங்கன்னா மூன்றாம் வீட்டை வலுப்பெற்று பார்க்கிறார். இந்த அமைப்பிலும் ஒன்பதாம் இடத்தில் ஆட்சி பெற்ற சுக்கிரனுக்கு சுக்கிரனுக்கு ஏழாம் பார்வை மட்டும்தான். ஒன்பதாம் இடத்தில் ஆட்சி பெற்று வலுப்பெற்ற சுக்கிரன், திரிகோணத்தில் ஆட்சி பெற்று வலுப்பெற்ற சுக்கிரன் தனது ஏழாம் பார்வையாக மூன்றாம் இடத்தை பார்த்து வலுப்படுத்துவதால் மூன்றாம் இடம் வலுவாகிறது. மூன்றாம் இடம் பெண் ராசி. மூன்றாம் சுக்கிரன் பெண் கிரகம், அவரும் பெண் ராசியிலே தான் இருக்கிறார். எனவே மூன்று இந்த ஜாதகிக்கு இளைய சகோதரி தான் இருக்குமே தவிர இளைய சகோதரி சகோதரன் இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. சரி, எப்பொழுது கிடைக்கும்? சுக்கிர புத்தி சுயபத்திலே கிடைக்கும். அந்தரம் எப்படி கணக்கிடுவது? அதாவது சுக்கிர புத்தி இல்லை, சூரிய புத் சூரிய அந்தரத்தில் இல்லை, சந்திர அந்தரத்தில் இல்லை, செவ்வாய் அந்தரத்தில் இல்லை, ராகு அந்தரம். ராகு என்றால் ஏனென்றால் ராகு அங்கே குருவின் செவ்வாயின் சாரத்தில் குருவின் பார்வையில் இருக்கிறார். மூன்றாம் அதிபதியின் சாரத்தில் குருவின் பார்வையில் இருக்கிற இந்த ராகு அந்தரத்தில் இந்த ஜாதகிக்கு ஒரு இளைய சகோதரி பிறந்தது.
இளைய சகோதரனுக்கு வாய்ப்பு இல்லை. ஏனென்று கேட்டால் மூன்றாம் பாவகம் பாவகாதிபதி இவர்களோடு குரு தொடர்பு இல்லை. மூன்றாம் பாவகாதிபதியும் பாதிக்கப்பட்டிருக்கிறார். நல்ல மூன்றாம் பாவகமும் பாதிக்கப்பட்டிருந்தால் கண்டிப்பாக அந்த குழந்தைக்கு இளைய சகோதரியும் சகோதரன் சகோதரி இரண்டுமே இல்லை என்று கூறிவிடலாம். பாவகம் பாதிக்கப்படவில்லை. பாவகம் சுக்கிரனின் பா பார்வையால் அந்த அந்த பாவகம் புனிதப்படுகிறது. அதே சமயத்தில் மூன்றாம் பாவகாதிபதி ஏழில் போய் போது சனியின் பார்வையில் இருக்கிறார். மூன்றாம் பாவகாதிபதிக்கோ வீடு கொடுத்தவன் ஆட்சியாக இருந்தாலும் அது மூன்றாம் பாவகாதிபதி இருக்கும் ராசியும் ஒரு பெண் ராசி. மூன்றாம் பாவகாதிபதியை சனி பார்க்கிறார். மூன்றாம் பாவகாதிபதிக்கோ மூன்றாம் பாவகத்திற்கோ வலுப்பெற்ற ஆண் கிரகமான ஒரு சுபரான குருவின் தொடர்பு இல்லை. எனவே நடக்கின்ற சுக்கிரதசை மூன்றாம் பாவகத்தோடு தொடர்பு கொள்வதாலும் அந்த சுக்கிரதசையில் ராகு அந்தரம், ராகு செவ்வாயின் அந்தரத்தில், அதாவது மூன்றாம் அதிபதி சாரத்தில் இருப்பதாலும் ராகு கேந்திரத்திலேயே மூன்றாம் அதிபதி சகோதரக்காரர்கள் செவ்வாய் இரு சகோதரர் சகோதரி இளைய உடன்பிறப்புகளை குறிக்கக்கூடிய அந்த மூன்றாம் பாவகாதிபதி இருப்பதாலும் குரு வலு குருவின் பார்வையை ராகு பெற்றிருப்பதாலும், குருதான் இந்த புத்திர பாக்கியம் இந்த விஷயங்களை தரக்கூடிய கிரகம். குருவின் பார்வை பெற்ற கிரகங்கள், அது குறிப்பாக நிழல் கிரகங்கள் தன் குருவின் காரகத்துவத்தை எடுத்து செய்யும் என்பதற்கிணங்க இந்த ஜாதகிக்கு சுக்கிரதசை ராகு அந்தரத்தில், அதாவது இளைய சகோதரி தான் பிறந்திருக்கிறார். இந்த ஜாதகிக்கு இளைய சகோதரன் இல்லை என்பதை இதன் மூலம் காணலாம். என்னதான் பெற்றோர்கள் ஜாதகத்தை வச்சு அது ஆணா பெண்ணா என்றாலும் ஒரு குழந்தையின் ஜாதகத்தை வைத்து துல்லியமாக இளைய சகோதரன் உண்டா இல்லையா, சகோதரனா சகோதரியா எப்பொழுது பிறக்கும் என்பதை துல்லியமாக சொல்லிவிடலாம். பெற்றோர்களின் ஜாதகத்தை விட முதல் குழந்தையின் ஜாதகமே இரண்டாவது குழந்தையின் அமைப்பை தெளிவாக எடுத்து கூறும் என்பதற்கு இந்த ஜாதகம் ஒரு நல்ல உதாரணம். ஆனால் அதே சமயத்தில் ஜாதகம் யோக ஜாதகம் தான். அந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா அதாவது லக்னாதிபதியை குரு பார்த்து ராசியை குரு பார்த்து நல்ல வலுவான அமைப்புள்ள ஜாதகம் தான். மேலும் திரிகோண ஸ்தானாதிபதி திரிகோண ஸ்தானத்திலே ஆட்சி பெற்றிருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு. ஐந்தாம் இடத்தில் சனி இருப்பது மட்டும் சற்று சரியில்லாத அமைப்பு. சுபர்கள் பாபர்கள் திரிகோணங்கள் இருக்கக்கூடாது என்பதன்படி. எனவே ஒரு முதல் குழந்தையின் மூன்றாம் பாவகம் பாவகாதிபதி காரக கிரகமான செவ்வாய் மூன்றாம் இடத்தோடு தொடர்பு கொள்ளும் கிரகங்கள் இவற்றை வைத்து ஒரு ஜா ஒரு ஜாதகிக்கு இளைய சகோதரன் சகோதரி இருக்குமா இல்லையா, அல்லது இருந்தால் சகோதரனாக இருக்குமா சகோதரியாக இருக்குமா, அப்படியும் இருந்தால் எப்பொழுது கிடைக்கும் என்பதற்கு இந்த ஜாதகம் ஒரு நல்ல உதாரணம். நன்றி, வணக்கம்.